Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, இதுதாங்க மூக்கிரட்டை கீரை. இதை தாங்க உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம் தாங்க நான் வீடியோ எடுத்திருக்கேன். இது வந்து சாயந்தர நேரத்தில் நான் பறித்து எடுக்கிறேங்க. அதனால் வந்து இதில் வந்து பூ வந்து லைட்டாக அப்படியே சுருங்கிருச்சு. காலையில் பார்த்திங்கன்னா இதனுடைய பூ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதாவது எப்படி சொல்கிறதுனா, இந்த நித்திய கல்யாணி இருக்குது பார்த்திங்களா, அந்த வயலட் கலரில் இருக்கும் பூவு. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் அந்த பூ. இதில் குட்டி குட்டியாக பூ வந்து அப்படியே சுருங்கி போயிருக்குது. இந்த மாதிரி இது வந்து ஒரு படரக்கூடிய செடிங்க. ஒரு வந்து படர் செடின்னு சொல்லுவாங்க. கீழே மண்ணில் தான் முளைக்கும். இது வேஸ்ட்டு களை செடின்னு கூட நிறைய பேர் விட்டுருவாங்க. நானே நிறைய தடவை தெரியாமல் வேஸ்ட் பண்ணியிருக்கேன் கீரையை. பாருங்கள், இதுதாங்க பூவு. பாருங்கள், இந்த கலரில் தான் இருக்கும். ஆனால் வந்து இது குட்டியாக இருக்கும். உங்களுக்கு பூ பறித்து காட்டுறேன் பாருங்கள். காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த பூ. வயலட் கலரில் குட்டியாக தாங்க இருக்கும், பெருசாலாம் இருக்காது. அது நிறைய பேர் கன்ஃபியூஷன் ஆகிடுவாங்க. இது வயலட் கலரில் இருக்கிறது தாங்க பூவு. பாருங்கள், எனக்கு வந்து இது காரையிலே நிறைய செடி வந்து முளைச்சிருக்கிறதுனால இதை நான் அப்படியே விட்டு வச்சுட்டேன். எனக்கு அதாவது மண்ணில் முளைச்சா நிறைய மண்ணெல்லாம் ஃபுல்லாக இதாக இருக்கும், கழுவுறதுக்கு டைம் எடுக்கும். இது காரையிலே முளைச்சிருக்கிறதுனால நம்ம வீட்டுக்கு முன்னாடியே முளைச்சிருக்கு, எடுத்து சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டு வச்சுருந்தேன். நிறைய பேர்த்துக்கு இது தெரியாதுங்க இந்த கீரையை பற்றி. எனக்கே இது தெரியாமல் தான் இருந்தது. பாருங்கள், இது வந்து ரோடு, அது நடப்பாதையை விட்டு இது ஓரமாக நம்ம வீட்டுக்கு முன்னாடியே முளைச்சிருக்கிறதுனால தான் நான் இதை வந்து எடுத்து சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். இது களை செடின்னு வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. இதில் நிறையா மருத்துவ குணம் இருக்குது. அதாவது உடம்புல இருக்கிற வந்து சிறுநீரகத்தை வந்து அதாவது கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை வந்து சரி பண்ணக்கூடிய ஆற்றல் கொண்டது. அதுக்கப்புறம் வந்து கர்ப்பப்பை, பெண்களுக்கு உண்டான கர்ப்பப்பையை வந்து வலுப்படுத்தக்கூடியது. பலவீனமாக இருந்ததுன்னா அதை வந்து சரி பண்ணக்கூடியது. நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய உள்ள கீரை இதுங்க. இதில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும், கண் பார்வையை சரி பண்ணக்கூடியது, இந்த மாதிரி நிறையா மருத்துவ குணம் இருக்குதுங்க. இது கீரை கடையிறத வந்து நான் வந்து பருப்பு போட்டு கடைஞ்சிருக்கேன். அதை வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. பாருங்கள், எனக்கு சுத்தமாக இருக்குது இந்த கீரை, ஒரு கொஞ்சம் கூட மண் இல்லை இந்த கீரையில். அதனால தான் நான் இதை பறித்து எடுத்துகிட்ருக்கேன். இது எனக்கு மொதல் நாளே ஈஸியாக சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்ருக்கேன். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்களும் கீரையை பார்த்தீங்கன்னா விடாத எடுத்து சமைச்சு இப்போ ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.